வாங்க மக்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் சுவையான மட்டன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு, எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் 3 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 நறுக்குன வெங்காயம், 1-2 கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறோங்க. ஒரு நறுக்குன பச்சை மிளகா, பாதி ரொம்ப இலை இருந்தால் சேர்த்துக்கிடலாம், இல்லைன்னா பரவாயில்லை விட்டுடலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிறேங்க. வதக்கி விட்டுக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 நறுக்கின தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ அரை கிலோ ஆட்டுக்கறி சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ 50 மில்லி தயிர் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கிறேங்க. 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கிறேங்க. அப்புறம் 400 ml தேங்காய் பால் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து, மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இப்போ 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த கலவையை ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த 2 நிமிஷம் கேப்பில் நம்ம 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி ஒன்றா சேர்த்துக்கிடலாம். ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கிறேங்க.
இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசிலுக்கு போடுங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஆஹா, என்ன ஒரு மனம், செம வாசமா இருக்கு போங்க. சட்டி சோறா இருந்தாலும் இந்த ஆட்டுக்கறி குழம்பு வச்சு காலி பண்ணிடலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்ச வாசமான மனமான ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட தயார். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வச்சுதான் சாப்பிடுங்க. உணவை எப்போதுமே வீணாக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய எவ்வித கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். இதே போல அடுத்த ஒரு சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.